புனித ஞானியினுடைய சங்கத்தில் வரக்கூடிய ஆபத்தானது ஒரு ஆசீர்வாதமாக மாறிவிடுகிறது, அதிர்ஷ்டமாக மாறிவிடுகிறது. அமங்கலங்கள் எல்லாம் மங்களமாகி விடுகிறது. உண்மை உணர்ந்த ஞானிகளின் சங்கமான கங்கையில் மூழ்கி எழுந்தவர்களுக்கு ஹோமம், யாகம், தவம், கொடை செய்தல், அதாவது ஈதல், புனித நதிகளில் குளித்து எழுதல் எல்லாம் தேவையற்றது. அதனால் எல்லா வகையிலும் ஞானிகளின் சங்கத்தை நாடு. அதுவே பிறவி பெரும் கடலை தாண்ட நம்மை எடுத்துச் செல்லும் படகு ஆகும். எப்பேற்பட்ட